மத்திய காசாவின் நுசிராட்டில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 20 பேர் உயிரிழந்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பல தசாப்தங்களாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மிக தீவிரமான இராணுவ தாக்குதல் தொடர்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்நிலையில் காசா முற்றுகையை தொடர்ந்து இஸ்ரேலிய படைகள் ஜெனின் நகரை முற்றுகையிட்டுள்ள நிலையில் பாலஸ்தீனிய குடியிருப்பாளர்கள் உணவு, நீர் மற்றும் மின்சாரம் இன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் அதன் தாக்குதலின் 4வது நாளில் முற்றுகையிடப்பட்ட அகதிகள் முகாமில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கான உதவிக்கான அணுகலை தடுத்து மேற்கு கரையில் உள்ள ஜெனினில் தீவிர சோதனைகளை நடத்தி வருகிறது. ஜெனினில் உள்ள அகதிகள் முகாம்களில் இஸ்ரேலிய வீரர்கள் பலர் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஆரம்பமானதில் இருந்து இதுவரை 40,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 93,755 உயர்ந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.